தொடர்ச்சியாக மகிந்த ராஜபக்சேயும் கோத்தபய ராஜபக்சேயும் நமல் ராஜபக்சே, பசில் ராஜபக்சே இவர்கள் அனைவருமே தொடர்ச்சியாக சொல்லிக் கொண்டிருந்த விடயம், இயக்கத்தின் செயல்பாடுகள் அனைத்தையுமே ஒட்டுமொத்தமாக நாங்கள் அழித்து விட்டோம், இயக்கம் செயல்படுகிறது அல்லது இயக்கம் இலங்கையில் இருக்கிறது என்கின்ற செய்திகள் எங்களுடைய ஆட்சி காலத்தோடு முடிவை கண்டுவிட்டது, இனிமேல் அதுபோன்ற எந்த நகர்வுகளும் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று பதிவிட்டிருந்தார்கள். பெரும்பாலான நாடுகளும் அதைத்தான் உண்மை என்று பறைசாற்றி இருந்தன. ஆனால் இப்பொழுது நமல் ராஜபக்சே அவர்கள் ஒரு புதிய கதையை எடுத்து வைக்கின்றார். அந்த கதை எதனை மையப்படுத்தியது என்றால் இயக்கத்தை மையப்படுத்திய ஒரு செய்தியை அவர் எடுத்து வைக்கின்றார். நாங்கள் இயக்கம் அழிக்கப்பட்டு விட்டது என்று சொல்ல சொல்லவில்லை, அல்லது இயக்கம் தோற்கடிக்கப்பட்டு விட்டது என்று சொல்லவில்லை. அவர்களுடைய செயல்பாடுகள் தான் நிறுத்தப்பட்டிருக்கின்றதே தவிர அவருடைய கருத்தியல்கள் இப்பொழுதும் வலுவான தளத்தில் செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. அதை இப்பொழுது நீங்கள் உணர்ந்து கொள்ளலாம் என்று நமல் ராஜபக்சே அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். எதற்காக நமல் ராஜபக்சே இந்த கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கிறார் என்பதை நாம் பார்க்கின்ற பொழுது நமக்கு பல கேள்விகள் எழும்புகின்றன. முதலில் நமல் ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்தை நாம் தெளிவாக பார்க்கலாம். இப்பொழுது நாட்டுக்காக, நாட்டு மக்களின் விடுதலைக்காக, நாட்டு மக்கள் நிம்மதியாய் இருக்க வேண்டும் என்பதற்காக தங்களுடைய உயிரை துச்சமென மதித்து களத்தில் நின்று போராடி இந்த நாட்டில் ஒரு அமைதியை கட்டுவித்ததில் இராணுவ வீரர்களுக்கு முக்கிய பங்கு இருக்கிறது. ஆனால் இந்த ஆட்சியில் அந்த இராணுவ வீரர்கள் மீது தொடர்ச்சியாக வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு அவர்கள் சிறைச்சாலைகளில் அடைக்கப்படுகின்றார்கள். தற்பொழுது கூட ஒரு கடற்படை தளபதி சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டிருக்கக்கூடிய துயர சம்பவத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த கடற்படை தளபதி களத்தில் நின்று போராடிய பொழுது தனக்கு இப்படி ஒரு அவலநிலை ஏற்படும் என்று அவர் நினைத்து பார்த்திருப்பாரா? எந்த நாட்டுக்காக பாடுபடுகிறோமோ அந்த நாட்டு சிறைச்சாலையிலே நாம் கைதியாக போய் அமர்வோம் என்று அவர் நினைத்திருந்திருப்பாரா என்ற ஒரு வேதனையான நிலையை தான் அவர் மனதிற்குள் இப்பொழுது எழுப்பியிருக்கும். இந்த ஆட்சியாளர்கள் திட்டமிட்டு இராணுவம் இராணுவம் சார்ந்தவர்களை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகளை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறார்கள். அது ஒரு பேராபத்தாக முடியும் என்பதைத்தான் நான் எடுத்து வைக்க முடியும். அதுபோல இயக்கம் தமிழர்களை காக்க வேண்டும் என்கின்ற கோட்பாட்டில் இயங்கிக் கொண்டிருந்த இயக்கம் அரசுக்கும் இலங்கைக்கும் எதிரான ஒரு களத்தை எடுத்த சூழலில் அந்த இயக்கத்தை ஒட்டுமொத்தமாக அழிக்கப்பட வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் நாங்கள் எடுத்த செயல்பாடுகளின் அடிப்படையில் அந்த இயக்கத்தின் ஒட்டுமொத்த செயல்பாடுகள் நிறுத்தப்பட்டன.
ஆனாலும் அந்த இயக்கம் தோற்கடிக்கப்படவில்லை என்பதை நாங்கள் இப்பொழுது புரிந்திருக்கின்றோம். காரணம், அந்த இயக்கம் என்ன கருத்தியலை கொண்டிருந்ததோ அந்த கருத்தியல் இப்பொழுது வலுவான தளத்தில் பயணித்துக் கொண்டு இருக்கின்றன. சர்வதேசங்களில் அந்த இயக்கத்தின் சார்பில் உருவாக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய முள்ளிவாய்க்கால் முற்றங்கள் அதற்கு சாட்சிகளாக மாறிக்கொண்டு இருக்கின்றன. அவர்களுடைய அதாவது அவர்களால் நடத்தப்பட்ட பல விடயங்களை பதிவு செய்யக்கூடிய நினைவரங்கங்களை அமைப்பதற்கு பல நாடுகள் முனைப்பு காட்டியிருக்கக்கூடிய விடயங்களை நான் இங்கு பதிவு செய்துதான் தீர வேண்டியது இருக்கிறது. எனவே கருத்தியல் ரீதியாக அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் இன்னும் திறம்பட செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள். அவர்கள் தோற்றுவிட்டார்கள் என்கின்ற கணக்கீட்டை நாம் எடுத்துக்கொண்டிருந்தால் அது பைத்தியக்காரத்தனம் என்று நமல் ராஜபக்சே எடுத்து வைத்திருக்கின்றார். அப்படி என்றால் இதுகாரும் நாங்கள் இயக்கத்தை அழித்துவிட்டோம் என்று இவர்கள் சொல்லிக்கொண்டு திரிந்தது பொய்யா என்கின்ற கேள்வி வருகின்றன. இவர்களுடைய கூற்றை நம்பிக்கொண்டு ஒட்டுமொத்தமாக இயக்கம் அழிக்கப்பட்டு விட்டது, எங்களுடைய போராட்டம் ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போய்விட்டது என்ற கருத்துக்களை பதிவிட்டு கொண்டு இருந்தவர்கள் யாரை நம்பி இந்த கருத்துக்களை பதிவிட்டார்கள் என்கின்ற கேள்விகள் எழும்புகின்றன. தற்பொழுது நமல் ராஜபக்சே இயக்கம் தோற்கடிக்கப்படவில்லை என்பதை தன்னுடைய வாயினாலே அவர் ஒத்துக்கொண்டிருக்கின்றார். அப்படி என்றால் இவர்கள் அந்த போரில் தோல்வியை சந்தித்திருக்கிறார்கள். அதாவது இராணுவம், இராணுவத்தை சார்ந்தவர்கள் போரில் தோல்வியைத்தான் சந்தித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றன. இது ஒருபுறம் இருக்கக்கூடிய சூழலில் சரத் பொன்சேகா அவர்கள் அடுக்கடுக்காக பல குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்துக் கொண்டிருக்கின்றார். சரத் பொன்சேகா எடுத்து வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் அதிர்வலைகளை ஏற்படுத்துவதாக இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சேவுக்கு நானூறு ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கக்கூடிய அளவிற்கு அவர் மோசடி செய்திருக்கிறார் என்கின்ற விடயத்தை ரணில் அதாவது சரத் பொன்சேகா அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். சரத் பொன்சேகா அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து இதுவாகத்தான் இருக்கின்றது. அதுபோல ரணில் விக்ரமசிங்கே எங்களை வளர்த்து விட்டிருக்கின்றார். அவர் கைது செய்யப்பட்ட பொழுது எனக்கு வருத்தம் இருந்தது. ஆனால் இந்த அரசு சரியான கோணத்தில்தான் அவரை கைது செய்திருக்கிறது என்பதை நான் உர்ஜிதப்படுத்திக் கொள்கிறேன் என்ற ஒரு கருத்தையும் அவர் பதிவிட்டிருக்கின்றார்.
அதுபோல இயக்கம் இயக்கம் சார்ந்த பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளையும் சரத் பொன்சேகா இப்பொழுது தொடர்ச்சியாக வைக்க தொடங்கி இருக்கின்றார். அவர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகளில் பல உண்மைகள் இருக்கிறது என்பதை நாம் புரிய வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. தேசிய தலைவரின் இறுதி கட்டங்களில் நடந்த பல விடயங்களை குறித்து சரத் பொன்சேகா அவர்கள் இப்பொழுது எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள் பரபரப்பை உருவாக்கக்கூடிய கருத்துகளாக மாறி இருக்கிறது என்பதை நாம் இங்கு பதிவு செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தற்பொழுது உள்ள சூழலில் இயக்கம் அவ அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய அத்தனை தலைவர்களை பொறுத்தமட்டில் இயக்கத்தை அழித்துவிட்டோம், இயக்கம் இல்லை என்ற அந்த மனப்பாடமான வாஸ் வார்த்தைகளை சொல்லிக்கொண்டு இருந்தவர்கள் இப்பொழுது அந்த வார்த்தைகளை சற்று தள்ளி வைத்துவிட்டு வேறு வார்த்தைகளை அவர்கள் சொல்ல ஆரம்பித்திருக்கிறார்கள் என்றால் எங்கோ சில மர்மங்கள் புதைந்து கிடக்கிறது என்பதை நாம் உணர வேண்டியதாக இருக்கின்றது. இதுவரை நாங்கள் ஒட்டுமொத்தமாக எங்களுடைய இராணுவம் ஒட்டுமொத்தமாக வெற்றியை ஈட்டிவிட்டது என்று மார்பு தட்டியவர்கள் இப்பொழுது வெற்றியே இல்லை என்பதை மனப்பூர்வமாக ஒத்துக்கொண்டிருக்கின்றார்கள். இதைத்தான் பதினைந்து வருடங்களுக்கு முன்பே தமிழ் சமூகம் எடுத்து வைத்தது. இலங்கை இராணுவம் வெற்றி பெற்றதாக அறிவித்து கொண்டு இருப்பது போலியான ஒரு விடயமாக இருக்கிறது என்பதை அப்பொழுதே பறைசாற்றி கொண்டு இருந்தார்கள். இப்பொழுது யார் யார் அந்த நேரத்தில் களத்தில் இருந்தார்களோ, யாருடைய உத்தரவின் பேரில் தமிழ் சமூகம் அளிப்பதற்கான களங்கள் எடுக்கப்பட்டதோ அவர்கள் இப்பொழுது ஒத்துக்கொள்கின்றார்கள். இன்னும் இயக்கம் இருந்து கொண்டுதான் இருக்கின்றன, அவர்கள் முன்பை விட வலுவாக செயல்பட்டு கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதை பதிவு செய்திருக்கிறார்கள். நன்றியுடன் இன்பா.